அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வதற்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ யதார்த்தமா எந்த ஒரு காரியம் நமக்கு நடந்தாலும் சரி, நடக்கலைனாலும் சரி, அது ஏன் நடந்ததுன்னு நம்ம ஆராய்ச்சி பண்றோம். இல்லைன்னா அது எப்படி நடக்காம போச்சுன்னு சொல்லி நம்ம ஆராய்ச்சி பண்றோம். உதாரணத்தோடு இதை நாம பார்க்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம ஒரு மூணு அறிவை நோக்கி நம்ம பயணம் பண்றோம். இந்த மூணு அறிவு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலகியல் அறிவு, அறிவியல் அறிவு, வாழ்வியல் அறிவு. இப்போ நமக்கு ஒரு விஷயம் தெரியல, அல்ல தெரிஞ்சுக்க முயற்சி பண்றோம். இந்த உலகியல் அறிவை கற்றுக்கொள்வதற்கு நம்ம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். இன்னும் சில நேரங்கள்ல அறிவியல் பூர்வமா சில விஷயங்களை நம்ம கத்துக்கிறதுக்கு இந்த அறிவியல் அறிவை நம்ம கத்துக்க முயற்சி பண்றோம். இன்னும் கொஞ்சம் நீங்க முன்னெடுத்து போய் பார்த்தோம்னா, வாழ்க்கையில வாழ்வதற்கு வாழ்வியல் அறிவை நோக்கி நம்ம கத்துக்கொள்வதற்கு முயற்சி பண்ணிட்டே இருக்கிறோம். இது மூணு அறிவையும் கத்துக்கணும்னு நினைக்கிறதுல தப்பு இல்லை, கத்துக்கிறதுலயும் தப்பு இல்லை. ஆனா எந்த இடத்துல கத்துக்கிறதை நிறுத்தி அதை நாம நடைமுறைப்படுத்துறோங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அப்போ இந்த உலகியல் அறிவியலோ வாழ்வியல் அறிவியலோ வா நம்ம அறிவியல் அறிவியலோ மூழ்கி விடாம எது எதுக்கு எவ்வளோ தேவையோ அந்தந்த அறிவை எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொண்ட அறிவை நடைமுறைப்படுத்தி நடைமுறைப்படுத்துவதில் கிடைக்கின்ற அறிவை நாம் பயன்படுத்த வேண்டிய அவசியமாக இருக்கிறது. அப்போ கத்துக்கிறது தப்பே கிடையாது. கத்துக்கிறதை நடைமுறைப்படுத்தி அந்த அனுபவ அறிவை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஒரு விழிப்புணர்வையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இந்த இருபத்தி ஒரு நாள் அற்புதங்கள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் அனைவரும் பங்கேற்று உங்களுடைய அனுபவ அறிவை மேம்படுத்திக் கொள்ள அன்போடு அழைக்கிறோம். நன்றி.